Sun டிவியில மிகவும் பிரபலமான எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலம் அடைந்தவர் தான் நடிகை kaniha. இவர் பல திரைப்படங்களும் சிறு சிறு வேடங்களில் நடித்துள்ளார். விஜய் நடிப்பில் சமீபத்தில் வெளியான கோட் திரைப்படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்திருந்தார். படத்தின் முதலில் ரயிலில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சியில் இவர் நடித்திருப்பார். தமிழ் சினிமாவில் 5 ஸ்டார் திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானவர் தான் kaniha. ஆனால் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நடிக்காமல் சினிமாவை விட்டு திடீரென்று விலகினார். திருமணத்திற்கு பிறகு சில வருடங்கள் சினிமாவில் நடிக்காமல் இருந்தாலுமே டப்பிங் மட்டும் கொடுத்து வந்தார். அதே சமயம் அழகாக பாடும் இவர் சின்ன திரையில் நுழைந்து ரசிகர்களை பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைத்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். இவர் ஈஸ்வரி என்பதை ஏற்றுக்கொண்ட ரசிகர்கள் மாரிமுத்துவின் மனைவி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிறகு இவர் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாகிவிட்டார். சமீபத்தில் தான் இந்த சீரியல் முடிவடைந்தது. இந்த நிலையில் மீண்டும் சினிமாவில் நடிக்க தொடங்கியிருக்கும் kaniha கோட் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் 10 நிமிடங்கள் கூட வராத கேரக்டரில் நடித்திருந்தார். இந்த நிலையிலும் இணையத்தில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் kaniha அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது வழக்கம். அதன்படி தற்பொழுது அவர் தனது கணவர் மற்றும் மகனுடன் ரீல் செய்த ஒரு வீடியோவை தற்பொழுது பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் எதிர்நீச்சல் kanihaவிற்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.